வணக்கம் நண்பா. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, The Richest Man in Babylon, செல்வத்தின் ரகசியங்களை நோக்கிய ஒரு பயணம். உலக வரலாற்றில் நிதி மேலாண்மைக்கு வழிகாட்டியாக திகழும் இந்த புத்தகம் வெறும் பணத்தை பற்றி மட்டும் பேசவில்லை, மனிதனின் மனநிலை, ஒழுக்கம் மற்றும் தொலைநோக்கு பார்வை பற்றி பேசுகிறது. பாபிலோன், ஒரு மனித உழைப்பின் அற்புதம். பாபிலோன் நகரம் இயற்கையாக வளம் கொழிக்கும் இடத்தில் அமையவில்லை. அங்கே ஆறுகள் பாய்ந்தாலும் நிலம் வறண்டே காணப்பட்டது. ஆனால் அந்த மக்கள் அணைகளைக் கட்டி, கால்வாய்களை உருவாக்கி, பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றினார்கள். இது நமக்கு உணர்த்தும் முதல் பாடம்: வளம் என்பது அதிர்ஷ்டத்தால் வருவதல்ல, அது திட்டமிடப்பட்ட உழைப்பால் வருவது. ஆர்காட் மற்றும் அவனது நண்பர்களின் கதை. பான்சிர் ஒரு தேர்ப்படை செய்பவன், கோபி ஒரு இசைக்கலைஞன். இருவரும் ஒரு நாள் தங்கள் நிலையை எண்ணி வருந்தினார்கள். நாம் இரவு பகலாக உழைக்கிறோம், ஆனால் நம் பைகளில் ஒரு காசு கூட தங்குவதில்லையே ஏன் என்று யோசித்தார்கள். அப்போது அவர்களுக்கு தங்கள் பழைய நண்பன் ஆர்காட் நினைவுக்கு வந்தான். அவன் இப்போது பாபிலோனின் மிகப்பெரிய செல்வந்தன். அவர்கள் ஆர்காடிடம் சென்று, நீ மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரனானாய்? உனக்கு அதிர்ஷ்ட தேவதை கருணை காட்டினாளா என்று கேட்டார்கள். அதற்கு ஆர்காட் சிரித்துக்கொண்டே சொன்னான், அதிர்ஷ்டம் என்பது உழைக்காதவர்களுக்கு ஒருபோதும் உதவாது. நான் செல்வத்தின் விதிகளைக் கற்றுக்கொண்டேன், அதை என் வாழ்க்கையில் செயல்படுத்தினேன். ஆர்காட் விளக்கிய ஏழு நிதி பாடங்கள். ஆர்காட் தான் கற்றுக்கொண்ட அந்த பாடங்களை பாபிலோன் மக்களுக்கு வகுப்பாக எடுத்தான். அந்த ஏழு விதிகளை இப்போது விரிவாக பார்ப்போம். ஒன்று, உங்கள் பையை நிரப்பத் தொடங்குங்கள். இதுதான் செல்வத்தின் முதல் படி. ஆர்காட் சொல்கிறான், உன் பையில் பத்து முட்டைகளை இடுகிறாய் என்றால் மாலையில் ஒன்பது முட்டைகளை மட்டும் எடு. ஒரு முட்டை பையிலேயே இருக்கட்டும். சில நாட்களில் பை தானாகவே நிறையத் தொடங்கும். நடைமுறை உண்மை: நாம் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயிலும் பத்து சதவீதம் நமக்கானது. வாடகை, உணவு, துணி என மற்றவர்களுக்கு கொடுக்கும் முன் முதலில் அந்த பத்து சதவீதத்தை உங்களுக்காக சேமித்து வையுங்கள். இதுவே பே your self first தத்துவம். இரண்டு, செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். எனக்கு சம்பளம் குறைவாக இருக்கிறது, என்னால் எப்படி சேமிக்க முடியும் என்று ஒருவர் கேட்டார். அதற்கு ஆர்காட் சொன்னான், உன் வருமானம் கூடினாலும் உன் செலவுகள் தானாகவே கூடும். இது மனித இயல்பு. பீர்வு, விருப்பங்களையும் தேவைகளையும் பிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தொன்னூறு சதவீதம் வருமானத்தில் உங்களால் நிம்மதியாக வாழ முடியும் என்றால் மீதமுள்ள பத்து சதவீதம் உங்கள் எதிர்காலத்திற்கான அடித்தளம். பட்ஜெட் போடுவது உங்களை சிறைப்படுத்த அல்ல, உங்கள் பணத்தை நீங்கள் எங்கே செலவிட வேண்டும் என்பதை தீர்மானிக்கவே.
மூன்று. உங்கள் தங்கத்தை பெருக்குங்கள். பணத்தை சேமித்து வைப்பது மட்டும் போதாது. பெட்டியில் பூட்டப்படும் பணம் குட்டி போடாது. முதலீடு. உங்கள் சேமிப்பு என்பது உங்கள் அடிமை. அந்த அடிமையை வேலைக்கு அனுப்பினால்தான் அவன் உனக்கு லாபத்தை கொண்டு வருவான். இதையே நாம் இன்று காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்கிறோம். நான்கு. இழப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முதலீடு செய்கிறேன் என்ற பெயரில் பணத்தை இழந்துவிடக்கூடாது. ஆர்காட் தன் முதல் சேமிப்பை ஒரு செங்கல் செய்பவனிடம் கொடுத்து ஏமாந்தான். பாடம்: பணத்தை பாதுகாப்பதே முதல் நோக்கமாக இருக்க வேண்டும். ஒரு துறையில் அனுபவமில்லவர்களிடம் மட்டும் ஆலோசனை பெறுங்கள். செங்கல் செய்பவனிடம் முத்துக்களைப் பற்றி ஆலோசிப்பது முட்டாள்தனம். ஐந்து. உங்கள் வீட்டை லாபகரமான முதலீடாக மாற்றவும். ஒவ்வொரு மனிதனும் சொந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று ஆர்காட் வலியுறுத்துகிறான். வாடகை கொடுப்பது எப்போதும் ஒரு செலவுதான். ஆனால் சொந்த வீடு உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பை தரும். ஆறு. எதிர்கால வருமானத்தை உறுதி செய்யுங்கள். வாழ்க்கை நிலையற்றது. நாம் எப்போதும் இளமையாக இருக்கப் போவதில்லை. நீங்கள் வேலை செய்ய முடியாத காலத்திலும் உங்கள் குடும்பம் கஷ்டப்படாமல் இருக்க காப்பீடு மற்றும் ஓய்வு ஊதிய திட்டங்கள் அவசியம். ஏழு. சம்பாதிக்கும் திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றை விட பெரிய முதலீடு நீங்கள்தான். உங்கள் தொழிலில் நீங்கள் எவ்வளவு திறமையானவராக மாறுகிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உலகம் உங்களுக்கு பணம் கொடுக்கும். தங்கத்தின் ஐந்து விதிகள். ஆர்காட் தன் மகன் நோமசிற்கு கற்றுக் கொடுத்த விதிகள் இவை. வருமானத்தில் பத்தில் ஒரு பகுதியை சேமிப்பவனிடம் தங்கம் மகிழ்ச்சியாக வரும். லாபம் தரும் வேலைகளில் ஈடுபடுத்தப்படும் தங்கம் கடினமாக உழைக்கும். அறிவாளிகளின் ஆலோசனைக்கு கீழ் முதலீடு செய்யப்படும் தங்கம் என்றும் அழியாது. தனக்கு தெரியாத தொழில்களில் முதலீடு செய்பவனிடமிருந்து தங்கம் நழுவிவிடும். பேராசைப்பட்டு கற்பனையான அதிக லாபத்தை தேடி முதலீடு செய்பவனை தங்கம் ஏமாற்றும். கடனிலிருந்து மீள்வது எப்படி? பாபிலோனிய முறை இதற்கு ஒரு எளிய தீர்வை கூறுகிறது. பத்து சதவீதம் உங்களுக்காக சேமிக்க வேண்டும். இருபது சதவீதம் கடனை அடைக்க வேண்டும். எழுபது சதவீதம் குடும்ப செலவுகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த முறைப்படி நடந்தால் ஒருவன் தன் கண்ணியத்தையும் இழக்காமல் கடனையும் அடைத்து சேமிப்பையும் உருவாக்க முடியும். முடிவுரை: அதிர்ஷ்டம் என்பது என்ன? இந்த புத்தகத்தின் மிகச் சிறந்த பாடம்: அதிர்ஷ்டம் என்பது வாய்ப்புகளும் தயார் நிலையும் சந்திக்குமிடம். வாய்ப்புகள் எல்லோருக்கும் வரும். ஆனால் யாரிடம் சேமிப்பும் அறிவும் இருக்கிறதோ அவனால் மட்டுமே அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். The Richest Man in Babylon சொல்லும் செய்தி எளிமையானது. நேர்மையாக உழையுங்கள், புத்திசாலித்தனமாக சேமிக்கத் தொடங்குங்கள், உங்கள் பணத்தை வேலைக்கு அமர்த்துங்கள். இந்த விரிவான விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அல்லது ஒரு குறிப்பிட்ட விதியைப் பற்றி இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்ள விரும்பினால் கேளுங்கள்.